சைவ சமயத்திற்காக தங்களுடைய சொத்துக்களை அர்ப்பணித்த பல்வேறு வள்ளல்கள் வரலாறுகளில் இடம் பிடித்துள்ளனர். அந்த வகையிலே சைவ சமயத்திற்காக பாரிய அளவில் தன்னுடைய சொத்துக்களை அர்ப்பணித்தவர்தான் சைவ பெருவள்ளல் VVCR Murugesa Mudaliar.
இவர் நாமக்கல் மாவட்டத்திலே திருச்செங்கோடு வட்டத்திலே செல்வம் செழித்த செங்குந்தர் கைக்கோள முதலியார் மரபிலே புள்ளிக்காரர் கோத்திரம் பங்காளி வகைராவைச் சேர்ந்த VVC Ramalingam Mudaliar Ganapathi Ammal தம்பதியினருக்கு 1903ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 22ஆம் நாளன்று மகனாகப் பிறந்தார்.
செல்வ குடும்பத்தில் பிறந்த இவர் முருகப்பெருமானின் மேல் தீவிர பக்தியை கொண்டிருந்தார். அந்த காலத்திலேயே இவர் பல கோவில்களுக்கு தர்மகர்த்தாவாக இருந்தார். பழனி முருகன் கோவிலுக்கு 25 ஆண்டு காலம் நிர்வாக அறங்காவலராக இருந்தார். 1947ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 17ஆம் நாளன்று பழனி முருகன் கோவிலுக்கு தங்கத்தேரை தானமாக வழங்கினார். இதுவே பழனி ஆண்டவரின் கோவிலில் பயன்படுத்தப்பட்ட முதற் தங்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பழனி முருகனுக்கு வைரவேல் மற்றும் தங்கமயில் வாகனம் செய்து கொடுத்தார். முருகனை தரிசிக்க வரும் பக்தர்கள் ஓய்வெடுக்க பழனி அடிவாரத்தில் பொது தர்மமடம் ஒன்றையும் அமைத்து தந்தார். பழனியிலே செங்குந்தர் தர்ம பரிபாலன சபை என்ற அமைப்பினை நிறுவினார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அறங்காவலராக பல ஆண்டுகள் பணியாற்றி அங்கும் பல திருப்பணிகளை செய்து முடித்தார். 1963ஆம் ஆண்டு பழனிமலை மீது மின்னிலுவை ரயில் அமைத்துக் கொடுத்தார். திருச்செங்கோட்டிலே செங்கோட்டு வேலவனுக்கு தங்கக்காவடி சமர்ப்பணம் செய்தார். கிரிவலை பாதையில் 4 திசைகளிலும் துர்க்கையம்மன் ஆலயம் அமைத்தார். மதுரையில் அன்னை மீனாட்சிக்கு பல்லக்கு செய்து அழகு பார்த்தார். திருச்செந்தூர் முருகன் கோவிலின் அறங்காவலராக பல ஆண்டுகள் பணியாற்றினார். திருப்பதி திருவெங்கட ஏழுமலையானை வழிபட வரும் அடியார்கள் தங்குவதற்கு திருமலையில் விடுதியை அமைத்துக் கொடுத்தார். திருத்தணியில் முருகன் கோவிலில் படிக்கட்டுகள் மண்டபங்கள் கட்டிக் கொடுத்தார். இவர் பிறந்த திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் முருகனை மாலை நேரத்தில் வழிபட வரும் பக்தர்கள் வசதியாக வழிபடுவதற்கு முதன் முதலாக மின்சார விளக்கு வசதிகளை செய்து கொடுத்தார். திருச்செங்கோட்டின் அடையாளமாக இருக்கும் மலை படிக்கட்டுகளில் இப்போது விளக்கு எரிவது இவரின் உபயத்தால் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இரவு நேரங்களிலே திருச்செங்கோட்டிற்கு வருபவர்களுக்கு கலங்கரை விளக்கம் போல் முதலில் கண்ணில் தென்படுவது இந்த மலைப்படிக்கட்டு விளக்குகளேயாகும். அது மட்டுமல்லாது தமிழ் நூல்களை எழுதுவதற்கும் நூற்றுக்கணக்கான தமிழ் ஆசிரியர்களுக்கும் தமிழ் புலவர்களுக்கும் பொருளுதவி தந்த வள்ளலாக திகழ்ந்தவர் இவராவார். மேலும் பல கோவில்களுக்கு தங்க ஆபரணங்களையும் நன்கொடையாக வழங்கினார்.
இவர் செய்த நல்ல காரியங்களுக்கு விளம்பரம் தேடிக் கொள்ளாததே இவருக்கு தனி சிறப்பை தேடித் தந்தது. கோவில் திருப்பணிகளுக்காக கோவில் நிர்வாகமே தனிப்பட்ட முறையில் இவருக்கு கல்வெட்டுக்களை நிறுவியது. ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, மருத்துவம் மற்றும் கல்வி செயற்பாடுகளிலும் தனது சேவைகளை குறையில்லாமல் செய்து வந்தார். ஈரோட்டிலே தனலட்சுமி பிரசவ விடுதி என்ற பெயரில் மகப்பேற்று நிலையம் ஒன்றை நிறுவினார். காச நோயினால் பீடிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஈரோட்டிலே பெருந்துறையிலே காச நோய்க்கான மருத்துவ விடுதியையும் மருத்துவமனைகளில் விடுதிகள் மற்றும் ஆய்வு கூடங்களையும் நிறுவித் தந்தார். ஈரோட்டிலே சிக்கைய நாயகர் மாசனக் கல்லூரியை நிறுவுவதற்காக 1950 கால பகுதிகளிலேயே பல லட்சம் ரூபாய் நன்கொடையாக வாரி வழங்கினார். மேலும் பெண்களின் கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்த இவர் மதுரை லேடி டாக் பெருமாட்டி கல்லூரிக்கு 6000 தங்கப் பொற்காசுகளை நன்கொடையாக அளித்தார். 1963ஆம் ஆண்டிலே அன்றைய தமிழக முதல்வராக திகழ்ந்த பக்தவட்சலம் முதலியார் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று பழனியில் முருகேச முதலியார் தொழிற்சாலை துவங்க வைத்திருந்த இடத்தை பழனியாண்டவர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மற்றும் பசுத்தாய் கணேசன் பண்பாட்டுக் கல்லூரி துவங்க பல ஏக்கர் நிலத்தை தானமாக அளித்தார். கல்லூரி கட்டும் பொறுப்பையும் செலவுகளையும் இவரே ஏற்றுக்கொண்டார். நமது நாடு அடிமைப்பட்டு மக்கள் பஞ்சத்திலும் வறுமையிலும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்த போதே சமுதாய அக்கறை கொண்ட இவர் தனது செல்வத்தில் ஒரு பங்கை முனிவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக ஒதுக்கினார். 1942ஆம் ஆண்டு துவக்கப்பட்டதுதான் ஈரோடு செங்குந்தர் கல்விக் கழகம். இது VVCR Murugesa Mudaliar மற்றும் அவரது உறவினர் எஸ். மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்களினாலும் உருவாக்கப்பட்டது. மற்றும் இவர்கள் இருவரும் 1942ஆம் ஆண்டு அந்த கல்விக் கழகத்தினை பதிவு செய்தனர். 1944ஆம் ஆண்டளவில் செங்குந்தர் உயர்நிலைப் பள்ளியை முருகேச முதலியார் தொடக்கி வைத்தார். காலப்போக்கிலே பல பள்ளிகளையும் 2 பொறியியல் கல்லூரிகளையும் தொடக்கி வைத்தார். ஈரோடு செங்குந்தர் கல்விக் கழகம் தோற்றுவித்த போது அன்றைய காலப்பகுதிகளிலேயே 5000 பொற்காசுகளை தானமாக வழங்கினார். அவர் அமைத்த கல்விக் கழகம் இன்று 75 ஆண்டுகளை பூர்த்தி செய்துள்ளது.
சுட்டாலும் சங்கு நிறம் எப்போதும் வெள்ளையடா, மென்மக்கள் என்னாலும் மென்மக்கள் தானே என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க இவரது தியாகம் வெளிப்படுகின்றது. சைவ தமிழ் குடிகளிலே உயர்குடியாக பார்க்கப்படும் முதலியார்கள் எனப்படுகின்ற செங்குந்தர் கைக்கோள முதலியார் குடியில் அவதரித்த போதிலும் சகல தமிழ் சமுதாய மக்களுக்கும் தனது சொத்துக்களை அர்ப்பணித்த பெருவள்ளல் VVCR Murugesa Mudaliar.
சமுதாய பணிக்காக தனது சொத்துக்களை வாரி வழங்கிய சைவ பெருவள்ளல் VVCR Murugesa Mudaliar அவர்கள் 1968ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 30ஆம் நாள் அன்று முருகப்பெருமானிடம் இறையடி சேர்ந்தார். ஈரோடு செங்குந்தர் கல்விக் கழகத்திலே ஐயாவிற்கு ஒரு முழு உருவச்சிலையும் உள்ளது.
இவரது தொண்டுகளினால் பயன்பெற்ற மக்கள் உட்பட பல்வேறு மக்களின் மனதிலே குடிகொண்டு இருக்கும் பெருவள்ளலாக காணப்படுகின்றார் சைவ பெருவள்ளல் VVCR Murugesa Mudaliar அவர்கள்.